ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா, தினமாடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை வா.
உண்மையில அற்புதமான பாட்டு இது. சூப்பர் ஸ்டார் ரஜினிக்காக மலேசியா வாசுதேவன் பாடின பாட்டு. ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வர வா, தினமாடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை வா. நான் வாங்குறப்பே தேட்டரே கத்தி குமிச்சிருவான்.
இப்போ பஞ்சாயத்தே இல்லாம pattimandraத்தை நல்லபடியா முடிக்கணும்னு நம்ம நடுவருக்கு ஆசை. பார்க்குறவங்களுக்கு எப்படா கடையை காலி பண்ணுவாங்க வீட்டுக்கு போகலாங்கிற ஆசை. எதுக்கே இருக்கிறவங்களுக்கு எப்படி நம்ம பக்கம்தான் தீர்ப்பு வரப்போகுதுன்ற ஒரு நப்பாசை. எனக்கு கடவுளே இந்த 3 ஜீவனை நீ தான் காப்பாற்றணும்னு ஒரு நல்ல ஆசை. இப்படி ஆசைகளோடு நடந்துட்டு இருக்கிற இந்த pattimandraத்தில் ஆசையே படாதீங்கன்னு பேச வந்திருக்கீங்களே, உங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. ஐயா, அனைத்துக்கும் ஆசைப்படாமல் இருக்கணும்னு நினைக்கிறதே ஒரு ஆசை தானையா? ஆணின் மீது பெண்ணுக்கு ஆசை, பெண்ணின் மீது ஆணுக்கு ஆசை, பசுவின் மீது கன்றுக்கு ஆசை, கன்றின் மீது பசுவுக்கு ஆசை, கவிதையின் மீது கவிஞனுக்கு ஆசை, கவிஞனின் மீது கவிதைக்கு ஆசை, நிற்பவனுக்கு நடப்பதற்கு ஆசை, நடப்பவனுக்கு பறப்பதற்கு ஆசை, விருட்சத்திற்கு விதையாக ஆவதற்கு ஆசை, விளையும் பயிரே விவசாயிக்கு ஆசை, விடியும் பொழுதே வீரனுக்கு ஆசை, அன்னை தமிழே அடியனுக்கு ஆசை. ஆமா, எனக்கு கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை, ஆசை ஆசை ஆசையின் காரணமாக தாங்க உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆசை போகட்டும், நம்ம நாடே ஆசையின் காரணமாக தான் இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கு. நாட்டு வருமானமே ஆசையின் காரணமாக தான் வந்துட்டு இருக்கு. நாட்டு வருமானத்தை பெருக்கணும்னு ஒவ்வொரு குடிமகனும் ஆசைப்படுறான், அரசாங்கம் ஆசைப்படுது. என்ன ஆசைப்படுறான் ஒவ்வொரு குடிமகனும்? போன தீபாவளிக்கு 4 பாட்டில், இந்த தீபாவளிக்கு 3 பாட்டில் எக்ஸ்ட்ரா வாங்கி ஆகணும் அப்படின்னு ஒவ்வொரு குடிமகனும் ஆசைப்படுறான். அரசாங்கம் என்ன ஆசைப்படுது? போன தீபாவளிக்கு 320 கோடி, இந்த தீபாவளிக்கு 385 கோடி வசூல் பண்ணியே ஆகணும்னு அரசாங்கம் ஆசைப்படுது. இப்படி ஆசையின் காரணமாக தான் அரசே நடந்துட்டு இருக்கு. ஐயா, கோடு இருந்தால் தான் ரோடு போட முடியும், ஆசை இருந்தால் தான் அடைய முடியும். 4 பிள்ளைங்களை பார்த்தா தான் ஒரு பிள்ளையாவது செட் ஆகும். ஆசைப்படுங்க ஆசைப்படுங்கன்னு கிடந்து கத்திட்டு இருக்கோம். இதைத்தான் அன்னைக்கு ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் எளிமையாக சொல்லிட்டு போனார், கனவு காணுங்கள்னு. அதை கொஞ்சம் நினச்சி பாருங்க தம்பிகளா, சரியா? அதற்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை அடையணும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? எல்லாத்துக்கும் ஆசைப்படுங்க. அறவழியில் அனைத்துக்கும் ஆசைப்படுங்க, எதுவுமே தவறில்லை. எனவே அனைத்திற்கும் ஆசைப்படுங்கள் என்று கூறி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.